Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றித்தான் அவசர செய்தியை கூறவே உன் அப்பா நான் இங்கு வந்திருக்கின்றேன். நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை நான் கண் திறந்து பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன் தங்கமே. நிச்சயம் உன் வேதனைகளுக்கு நல்ல முடிவு வரும். இது சத்தியம். நீ இப்பொழுது வேதனைப்பட்டு கொண்டு இருக்கின்ற ஒரு விஷயம், என் துணை என்ன செய்து கொண்டு இருக்கின்றார், அவள் எப்படி இருக்கின்றாள், எப்போது அவளை நான் பார்ப்பேன் என்ற உன்னுடைய ஏக்கம் எனக்கு புரியாமல் இல்லை தங்கமே. அதனால்தான் அவளை பற்றி கூறவே உன்னிடம் நான் வந்து இருக்கின்றேன். இங்கு நீ நினைக்கும் அளவுக்கு எதுவும் தவறாக போய் விடவில்லை. முதலில் அச்சம் கொள்வதை நிறுத்து தங்கமே. என்னை மீறி உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நடந்து விடாது. நீ வீணாக கற்பனை செய்து கொண்டு இருக்கின்றாய். உன்னுடைய துணையும் உன்னை பற்றி ஞாபகம்தான் இருக்கின்றது. கூடிய விரைவில் உனக்காக அனைத்தையுமே வாங்கி கொண்டு உன்னிடம் வந்து சரணடைந்து விடுவாள். அவளுடைய மனம் இப்பொழுது ஏதேதோ சிந்தனையில் இருப்பதால் தான் உன்னிடம் வர முடியாமல் தவித்து கொண்டு இருக்கிறாள். கூடிய விரைவில் உனக்காக வந்து இனி வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் என்று அவள் வாயாலே கூறுவார் தங்கமே. அதுவரை பொறுமையாகவும் நம்பிக்கையாகவும் இரு. எனது நாக்கு எனது இஷ்டம் என்று எண்ணத்தில் ஒரு நாளும் நீ பேசிவிடாதே. அப்படி நீ பேசியதால் தான் அவள் உன்னை விட்டு சென்று விட்டாள். பிறரது உணர்வுகளை காயப்படுத்தும் உன்னுடைய வார்த்தைகள் குறித்து பயந்து கொள். அதற்கான மன்னிப்பு மனிதர்கள் தராதவரை நானும் தருவதில்லை என்பதை புரிந்து கொள். பேசுவதற்கு முன்பு நன்றாக யோசித்து பேசு தங்கமே. உன்னால் ஒருவரும் காயப்பட்டுவிடக் கூடாது. இன்னும் எத்தனை நாட்கள் இந்த நரக வேதனை அப்பா என நீ கதறும் மன குமுறலை உணராமல் இல்லை. உன் கர்மா தீவிரத்தை குறைத்து விட்டேன். அது முடிய சிறிது காலமே உள்ளது. அதுவரை என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு தங்கமே.
காலம் கனிந்து வரும். பொறு, உனக்காக உன் துணையை நான் அனுப்பி வைக்கின்றேன். அவர்களுடன் சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ தொடங்கு. உன் அப்பா என்றும் உன்னுடன் இருப்பேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.